கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்று வந்த கருப்பு பட்டை மாணவர்களின் திறன் ஆய்வுப் போட்டிகளில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகளுக்கு அதற்கான சான்றிதழ்கள் வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் பரத் கராத்தே அகாடமி சார்பாக இரண்டு நாட்கள் கராத்தே பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது இதில் கட்டா மற்றும் குமிதே தொழில்நுட்பம் சார்ந்த பயிற்சியாக நடைபெற்றது இந்த பயிற்சியினை சர்வதேச விளையாட்டு வீரர் பிரணய் சர்மா கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தார் தொடர்ந்து கோவையில் கடந்த ஒரு வார காலமாக சாய்காய் டு கராத்தே அமைப்பு மூலமாக கருப்புப்பட்டை மாணவர்களின் திறன் ஆய்வு போட்டிகள் நடைபெற்று வந்தது இதில் திறன்பட தங்களது திறமைகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவியர்களுக்கு விருது வழங்கும் விழா கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக கராத்தே இந்தியா அமைப்பின் தலைவர் ஹான்சி பரத் சர்மா கராத்தே இந்தியா அமைப்பின் ஆர்கனைசிங் கமிட்டி சேர்மனும் பரத் அகாடமியின் சிஇஓ சாய் ப்ரூஸ் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் அறிவழகன் பாலமுருகன் முருகானந்தம் மோகன் முரளி செல்வகுமார் வெள்ளியங்கிரி ரவிசங்கர் சீதாலக்ஷ்மி மனோஜ் பிரகதீஷ் ராஜா மற்றும் மாணவர்கள் மாணவர்களின் பெற்றோர்கள் என முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் இதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளான நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருப்பூர் திண்டுக்கல் கோவை காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களிலிருந்து பல்வேறு மாணவர்கள் கலந்து கொண்டனர் இதில் திறம்பட விளையாடி தங்களது திறமைகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகளுக்கு பிளாக் பெட் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது